அன்னை மாகாளியின் வடிவமாக, பராசக்தியின் வடிவமாக, மகா சரஸ்வதியின் வடிவமாக இருந்து என்னை ஈன்று இன்னமுதூட்டி இமய முதல் ஈழம் வரை பரந்து விரிந்து கிடக்கின்ற என்னுயிர் தாய் நாடாம் பாரத மணித்திருநாட்டிற்கு என்னுடைய முதல் வணக்கத்தை காணிக்கையாக்குகிறேன். பாண்டிய பூமியின் பெருமைகளை, பாரத பூமி பழம்பெரும் பூமி நீரதன் புதல்வர் இந்நினைவகற்றாதீர். மகாகவி பாரதியார் சத்ரபதி சிவாஜி தன்னுடைய சைன்யத்திற்கு சொன்ன அந்த கவிதை வரிகள். அதே போல பாண்டிய பூமி அதனுடைய பெருமைகளை எல்லாம் இங்கே வெகு சிறப்பாக எடுத்துரைத்திருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியினுடைய தலைப்பை பற்றி நம்முடைய பேராசிரியர் ஐயா அவர்களோடு நான் கேட்டேன், என்ன தலைப்பு வைத்துக் கொள்ளலாம்? தென் மாவட்டங்களின் வளர்ச்சி, தெற்கு தேய்கிறதா, இதுல தெற்கு தேய்கிறதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியோடு இந்த தலைப்பு துவங்குகிறது. வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது, இது திராவிட இயக்கங்களுடைய கோஷம். அண்ணாதுரை அவர்கள், தம்பி வடக்கே பார் பெரும் தொழிற்சாலைகள், ரூர்கேலாவை பார் இரும்பு தொழிற்சாலை. அப்படியே அவர் தம்பிக்கு எழுதக்கூடிய கடிதங்களாக இருந்தாலும் சரி, அவர் மேடையிலே பேசுகின்ற பேச்சுக்களாக இருந்தாலும் சரி, ஏன் வேண்டும் இன்ப திராவிடம், திராவிட நாடு தேய்ந்து போய்விடக் கூடாது, தம்பி வா ஒன்றாக கூடி இன்ப திராவிடம் தேடி. அப்ப அவங்க வச்ச கோஷம் அது. வடக்கு வாழுது, தெற்கு தேயுது. ஆனால் உண்மை அது அல்ல. அவர்கள் தேர்தல் அரசியலுக்கு வந்து விடுகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் அரசியலுக்கு வந்து விடுகிறது. தேர்தலிலே போட்டியிடுகிறார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் ஈ வி கே சம்பத் அவர்கள் நாமக்கல் தொகுதியிலே இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு டெல்லி செல்கிறார். நாடாளுமன்ற குழுக்கள் பலவற்றிலும் அவர் இடம்பெறுகிறார். எந்த அளவிற்கு நமது மெக்காலே கல்வி, இந்த திராவிட இயக்கங்கள் எந்த அளவிற்கு பொய்யை சொல்லி தமிழக மக்கள் மத்தியிலே பாரத நாடு குறித்த எதிர்ப்புணர்வை, பிரிவினை உணர்வை வளர்த்திருக்கிறார்கள். இந்த ஒருமைப்பாட்டை சிதைப்பதற்கு எப்படியெல்லாம் பேசியிருக்கிறார்கள். நேர்ல போறார், பீகார்ல போய் பார்க்கிறார்.
அங்கே இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் அந்த பகுதிகளுக்கெல்லாம் போய் பார்க்கிறாரு. பார்த்துட்டு வந்து அண்ணாதுரை கிட்ட கேட்கிறாரு ஈவி கே சம்பத், ஏங்க இப்படி ஒரு பொய்ய சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, அங்க வடக்க ஒண்ணுமே இல்லைங்க, நம்ம தெற்கு ரொம்ப பரவாயில்ல, இதுதான் நிதர்சன உண்மை. இது ஈவி கே சம்பத் போய் பார்த்துட்டு வந்து அவங்க திமுக குழுக்கள்லயே பேசுறார், அவங்க கூட்டங்கள்லயே பேசுறார். ஆக வடக்கு வாழுகிறது இந்திய எதிர்ப்பு, இந்திய எதிர்ப்பு. அவர்கள் அற்புதமாக சினிமா, அவர்களுடைய மொழி ஆளுமை இவற்றையெல்லாம் பயன்படுத்திக் கொண்டு ஒரு பெரிய பிரச்சாரத்தை செய்தார்கள். ஆனால் உண்மையில் அப்பொழுது தெற்கு தேயவில்லை. நம்முடைய நாடு சுதந்திரம் பெற்று எழுபத்தைந்து ஆண்டு காலம் பவள விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நம்முடைய தமிழகம் சென்னை மாகாணம், சென்னை மாகாணத்தினுடைய முதல் முதலமைச்சர் உத்தமர் ஓமந்தூரார் அவருடைய ஆட்சி காலத்திலே நம்முடைய பாரத நாட்டினுடைய தொழிலுக்கு, விவசாயத்திற்கு, கல்விக்கு, வேலைவாய்ப்பிற்கு இப்படி அனைத்திற்கும் மிக அற்புதமான ஒரு அஸ்திவாரத்தை போட்டவர் நம்முடைய உத்தமர் ஓமந்தூரார் முதல் முதலமைச்சர். முதல்ல ஒருமைப்பாட்டுக்கு அவருடைய பங்களிப்பு என்ன? ஹைதராபாத் சமஸ்தானம். அவர்கள் பாகிஸ்தானோடு சேர்ந்து விடுவோம், தனிநாடாக டிக்ளேர் பண்ணிடுவோம். நேருவின் நண்பர்கள் எல்லோருமே இடதுசாரி சிந்தனையாளர்களாக இருந்தார்கள். அப்பொழுதே தெலுங்கானா அந்த ரெவல்யூஷனரி துவங்கிவிட்டது. கம்யூனிஸ்டுகள் தெலுங்கானாவை ஆதரிப்பவர்கள் ஹைதராபாத் நிஜாமையும் ஆதரித்தார்கள், ரசாக்கர்களை ஆதரித்தார்கள். பட்டேல் போன்றவர்களிடம் நம்முடைய முதலமைச்சர் உத்தமர் ஓமந்தூரார் பேசி எப்படியாவது ஹைதராபாத்திலே நடவடிக்கை எடுத்து நாம் ஹைதராபாத்தை நம்மோடு வைத்துக் கொள்ள வேண்டும். ஹைதராபாத் இன்றைக்கு நம்மோடு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணம் நம்முடைய உத்தமர் ஓமந்தூரார் அவர்கள். இது மறைக்கப்பட்ட வரலாறு. போலீஸ் மந்திரியா அவருடைய அமைச்சரவையில சுப்பராயன் இருந்தார், நேருவினுடைய நண்பர். கம்யூனிஸ்ட் இயக்கம் தடை செய்யப்பட வேண்டும், ஏனென்றால் அவர்கள் அத்துணை பேருமே தேச விரோதிகளாக, தேச துரோகிகளாக இருக்கின்றார்கள். எனவே அந்த இயக்கம் தடை செய்யப்பட வேண்டும். இதை தடை செய்து விடுவார்கள் என்கின்ற தகவலை காங்கிரஸ் கட்சிக்குள்ளே கம்யூனிஸ்டுகள் இருந்தார்கள், ஊடுருவினார்கள் காங்கிரஸ் கட்சிக்குள்ளே கம்யூனிஸ்டுகள். உங்கள் அனைவருக்கும் தெரியும், மோகன் குமாரமங்கலம், பார்வதி இவங்கெல்லாம் சுப்பராயனுடைய பிள்ளைகள். அவங்க வந்து அந்த கட்சியில மெம்பரா இருந்தாங்க.
உடனடியாக முடிவெடுத்தார் நம்முடைய உத்தமர் ஓமந்தூரார். அவருக்கு போலீஸ் துறை அந்த பொறுப்பு, அந்த மந்திரி பொறுப்பிலே இருந்த அவரை உடனடியாக அந்த துறையிலே இருந்து நீக்கினார். ஏனென்றால் இங்கே நாம் ஹைதராபாத்திற்கு எதிராக, ரசாக்கர்களுக்கு எதிராக, அந்த பிரிவினைவாதிகளுக்கு எதிராக போலீஸ் நடவடிக்கை எடுக்கின்றோம், இது என்ன நடந்தாலும் கம்யூனிஸ்டுகள் துப்பு கொடுத்து விடுவார்கள் என்று சொல்லி நேருவினுடைய கருத்தை மீறி அவர் வந்து சுப்பராயனை நீக்கினார். அதுக்கப்புறம் ஹைதராபாத் போலீஸ் நடவடிக்கை மூலம் பணிந்தது. அதன் பிறகு சுப்பராயனை மறுபடியும் சேர்த்துக்கிட்டார். விவசாயிகளின் முதலமைச்சர் உத்தமர் ஓமந்தூராருக்கு பிறகு குமாரசாமி ராஜா அவருடைய ஆட்சி காலத்திலும் அவங்கெல்லாம் மிகப்பெரிய தியாகிகள், பண்பாளர்கள், திறமையானவர்கள். குமாரசாமி ராஜாவுக்கு பிறகு மூதறிஞர் ராஜாஜி, மூதறிஞர் ராஜாஜிக்கு பிறகு பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய ஆட்சி காலத்திலே எத்தனை அணைக்கட்டுகள், எத்தனை மின்திட்டங்கள். வடநாட்டிலே நாம் ஏதாவது ஒரு தொழிற்சாலை ஆரம்பித்தோம் என்று சொன்னால் அதற்கு பாகிஸ்தானால் பாதிப்பு வந்துவிடும். எனவே ராணுவம் தொடர்பான தொழிற்சாலைகளை, விண்வெளி ஆராய்ச்சி தொடர்பான தொழிற்சாலைகளை எல்லாம் இந்த தென் மாவட்டங்களிலே பெருந்தலைவர் காமராஜர் துவக்கினார். தென் மாவட்டங்களிலே தொழில் வளர்ச்சி, வியாபாரம், கல்வி இவை அனைத்திலுமே நாம் முன்னேறி இருந்தோம். ஆனால் திராவிட இயக்கங்கள் என்ன பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார்கள்? வடக்கு வாழுது, தெற்கு தேயுது. இப்ப எப்படி எடப்பாடி அரசாங்கத்தையும் அடிமை அரசாங்கம் என்று சொன்னார்களோ அதே போல பெருந்தலைவர் காமராஜருடைய அரசாங்கத்தை அவர்கள் அடிமை அரசாங்கம் என்று பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் உண்மையில் இப்பொழுது இந்த திராவிட இயக்கம் என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தார்கள்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வெட்டிய இடத்திலே வைரம் வரும், தட்டிய இடத்திலே தங்கம் வரும், பாலாறுலையும் தேனார்லையும் குளிக்கலாம், அப்படி அடுக்கு மொழியில ரொம்ப அழகா பேசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே பெருந்தலைவர் காமராஜரை தோற்கடித்து ஆட்சி பொறுப்பிற்கு வந்தார்கள். அதற்கு அவர்கள் மொழி பிரச்சனையை பயன்படுத்தினார்கள், அதற்கு மாணவர்களை பயன்படுத்தினார்கள். அதுக்கப்புறம் கவர்ச்சிகரமான வாக்குறுதிகள், ரூபாய்க்கு மூணு படி, ஒரு வாக்குறுதி கூட அவங்க நிறைவேற்றவே இல்லை. நாங்க கேட்கிறப்ப ஈவேரா கேட்டார், எப்படியப்பா போடுவோம் மூணு படி அரிசி? மூணு படி லட்சியம், ஒரு படி நிச்சயம்னாரு. அந்த ஒரு படியும் போடல, அந்த ஒரு படியும் போடல. கோயம்புத்தூர்ல ஒரு இடத்துல மட்டும் காட்டினாங்க. அவர் ஒரு விரல் காட்டி நின்றாரே ஒழிய அந்த ஒரு படி அரிசி திட்டத்தை நிறைவேற்றவே முடியல. திராவிட இயக்கங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு சாதி வெறி அரசியல், மதவெறி அரசியல் இவைகளெல்லாம் களைகட்ட துவங்கிவிட்டது. அது கேட்டா ராஜதந்திரன்றுவான், கூட்டணி வேறு உடன்பாடு வேறும்பான். இது என்ன வித்தியாசம், யாரு எதுக்கு அதுக்கு பதில் சொல்றதுன்னே எனக்கு புரிய மாட்டேங்குது.
இந்த திராவிட இயக்கங்கள் வந்த பிறகு கல்வியிலே நாம் பின்தங்கினோம். சமீபத்தில் நீங்க பாருங்க, நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் தமிழ் பாடத்துல ஏறத்தாழ அறுபது ஆண்டு காலமாக திராவிட இயக்கங்களின் ஆட்சி, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று மேடையிலே முழங்கியவர்களின் ஆட்சி. ஆனால் இந்த அறுபது ஆண்டு காலமாக இவர்களுடைய ஆட்சியிலே இன்னைக்கு தமிழ்ல நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் ஃபெயில். இப்ப இங்க எல்லாம் சொன்னாங்க எய்ம்ஸ் மருத்துவமனை வந்துருச்சுன்னு. எந்த அளவிற்கு ஒரு எதிர்ப்பு மனப்பான்மையை இவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு நவோதயா ஸ்கூலை கூட நம்மளால கொண்டு வர முடியல. ஒரு நவோதயா ஸ்கூல் ஏழை எளிய மக்களுக்கு, பின்தங்கிய மக்களுக்கு, கிராமப்புற மக்களுக்கு ஒரு தரமான கல்வி கொடுக்கக்கூடிய ஸ்கூல் என்னன்னு கேட்டா நவோதயால இந்தி வந்துரும், எங்க இருமொழி கொள்கை என்றே அண்ணா அன்றே சொன்னார்மா. எதை கேட்டாலும் ஒரு ஸ்கூல் வரல. மும்மொழி கல்வி திட்டம் இங்கே வரவில்லை. கேரளாவிலே மும்மொழி கல்வி திட்டம், கர்நாடகத்திலே மும்மொழி கல்வி திட்டம், ஆந்திராவிலே மும்மொழி கல்வி திட்டம். தேசிய கல்விக் கொள்கை திட்டத்தை இங்கே ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். மேடையிலேயே அரசு விழால அரசியல் பேசுறாங்க. நம்முடைய மேதகு ஆளுநர் அவர்கள் தேசிய கல்விக் கொள்கை திட்டம், தாய்மொழி கல்விக் கொள்கை திட்டம், நம்முடைய தேசிய கல்விக் கொள்கை திட்டம் எந்த அளவிற்கு தரமானது என்பதை எடுத்துச் சொல்லுகிறார் மேடையிலேயே. இன்னைக்கு எங்க ஐயா பொன்முடி அறிவிச்சிருக்கிறாரு, நான் வந்து கவர்னர் இருக்கிற மேடைக்கு நான் வரமாட்டேன். அரசு விழாக்களை அரசியல் விழாக்களாக மாற்றுவது இது ஒரு மோசமான கலாச்சாரம். உத்தம தலைவன் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்திலே கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த வேண்டும், கதி உத்தியோக் திட்டம். அந்த கதி உத்தியோக் திட்டத்திற்காக ஏறத்தாழ அறுபதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் உட்கட்டமைப்பு வசதிகள். அந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிடுறாரு, மத்திய அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில மாநில முதலமைச்சர் என்கிற முறையில கூப்பிட்டா அங்க வந்து உட்கார்ந்துட்டு ஒன்றியம், அது பேச வேண்டிய இடம் வேற. மிக மலிவான அரசியலை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுகள், இந்த திராவிட இயக்கங்கள் செய்து வந்த காரணத்தினால் இன்றைக்கு தென் மாவட்டங்கள் வளர்ச்சியிலே, கல்வியிலே, வேலை வாய்ப்பிலே பின்தங்கி இருக்கிறது. அது மட்டுமல்ல, வளரக்கூடாதுன்னு நினைக்கிறான் காங்கிரஸ்காரன். என்ன தேர்தல் வாக்குறுதி கொடுத்தான்னா அங்க, ஏன்னா அப்படி வாக்குறுதி கொடுத்தா தான் சர்ச்சில் ஓட்டு போடும்பா. கன்னியாகுமரி மாவட்டத்திலே நாம் தமிழர்கள் மைனாரிட்டி ஆகிவிட்டோம், கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மை ஆகிவிட்டார்கள். அங்கே மாவட்ட ஆட்சித் தலைவரை விட, காவல்துறை கண்காணிப்பாளரை விட, நீதித்துறையை விட, வருவாய்த்துறை அதிகாரிகளை விட மிக வலிமை வாய்ந்த அமைப்புகளாக யார் இருக்காங்கன்னா பிஷப்புகள் இருக்காங்க. அன்பியங்கள் மூலமாகத்தான் அரசு திட்டங்களே போய் சேரும். யாருக்கு வாக்களிப்பது என்பதை சர்ச்சுகள் முடிவு செய்கின்றன. இதுதான மதவாத அரசியல். இந்த மதவாத அரசியலுக்கு எல்லா கட்சியும் ஏடிஎம்கே டிஎம்கே போட்டி போட்டு பணியிறான்.
அவங்க அங்கே நாம் மைனாரிட்டி ஆகிவிட்டோம், அவர்கள் வாக்கு வர வேண்டும் என்று சொன்னால் அங்கே பிஷப்புகள் சொல்வதை கேட்க வேண்டும். ஆகவே காங்கிரஸ்காரன் என்ன தேர்தல் வாக்குறுதி கொடுக்கிறான் என்று சொன்னால், குளைச்சல் துறைமுகம் நாங்கள் கொண்டு வர மாட்டோம். சரி, அந்த ஊர்ல காங்கிரஸ்காரன் அப்படி ஒரு வாக்குறுதி கொடுத்தான், புரியுதுங்களா? எங்க முதலமைச்சருக்கு என்ன நிர்பந்தம்? நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் துறைமுக மேம்பாட்டு திட்டத்தை தமிழகத்திற்கு துறைமுகங்களை கொண்டு வருகிறார். உடனே இவர் எல்லா மாநில முதலமைச்சருக்கும் கடிதம் எழுதுறாரு, துறைமுகங்கள் வேண்டாம். எப்படி வளரும் தமிழகம்? மின் உற்பத்தி செய்வதா வேண்டாமா? மிகப்பெரிய விஞ்ஞானி எங்க அண்ணன் வைகோ, அவர் நியூட்ரினோ திட்டம் வேண்டாங்கிறாரு. அப்துல் கலாமை விட பெரிய விஞ்ஞானி. கருத்து கேளுங்கடான்னா யாருகிட்ட போய் கருத்து கேட்கிறான் தெரியுங்களா? சீமான் கிட்ட போய் கருத்து கேட்கிறான், ஸ்டெர்லைட்டை மூடலாமா வேண்டாமா? ஏங்க இவங்க எல்லாமா கருத்து சொல்ல முடியும்? இப்ப சேம்பர் ஆஃப் காமர்ஸ்ல இருந்து அவங்க வந்திருக்காங்க, அவங்க பேசினாங்கன்னா அது சரியா இருக்கும் இல்லைங்களா? இப்ப ஐயா விவசாய அது தொடர்பா எவ்வளவு விவரங்கள் கொடுத்தார், சிறு குறு தொழில் முனைவோர்கள் அவங்க எவ்வளவு விவரம் கொடுத்தாங்க. இவங்க அவங்க கிட்ட எல்லாம் கருத்து கேட்கறது இல்ல. யாருகிட்ட கருத்து கேட்கிறாங்க? ரொம்ப பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? இவங்களே முடிவு பண்ணிடுறாங்க, புற்றுநோய் வந்துருச்சு, நேராக பேர் செத்து போயிட்டான். என்ன ஒரு பிரச்சாரம் பாருங்க. இப்ப தகவல் அறியும் உரிமை சட்டத்துல இப்ப ஒரு வழக்கறிஞர் கேட்டு வாங்கி இருக்கிறார், தூத்துக்குடியில் புற்றுநோய் வருவதற்கு காரணம் ஸ்டெர்லைட் அல்லன்னு தமிழ்நாடு சுகாதாரத்துறை இப்ப சொல்லுது. எப்பேற்பட்ட ஏமாற்று வேலை, எப்பேற்பட்ட திருட்டுத்தனம்! இத்தனை கோடி மக்களை நீங்க ஏமாத்திருக்கீங்களே. மீன் வளம் போயிரும், கடல் நீர் கெட்டு போயிரும். இது யார் சொல்றாங்க தெரியுங்களா? மோகன் லாசரஸ் பெரிய விஞ்ஞானி சொல்றாரு. ஸ்டெர்லைட் ஆலை அவருக்கு வந்து நிறைய, அவருக்கு வந்து பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் அவர் இல்லைங்களா, பெரிய தொழிற்சாலை, பெரிய விஞ்ஞானி. அவர் சொல்றாரு ஸ்டெர்லைட் அவங்க கொளுத்துங்க. கூடங்குளம் மின் உற்பத்தி எவ்வளவு பெரிய அவசியம், நம்ம நாட்டுக்கு மின்சாரம் வேணுமா இல்லையா? இந்த மின் உற்பத்தியை எதிர்க்கிறது யார் எதிர்க்கிறாங்க? எப்படி ஐநூறு நாள் அவங்க போராடினாங்க? எந்த வெளிநாட்டு சக்திகள் அவர்களை தூண்டிவிட்டது? யார் இதற்கு பணம் கொடுத்தார்கள்? இந்த வளர்ச்சியை தடுப்பதற்கு, நம்முடைய முன்னேற்ற தடுப்பு முன்னேற்றத்தை தடுப்பதற்கு. இப்ப என்ஜிஓன்னு நம்ம பேராசிரியர் சொன்னாங்க. என்ஜிஓன்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். சகாயம் அவர்கள் எல்லாம் என்ஜிஓ ஒரு பகுதி தான்.